Hi friends, welcome to Zeenath's world. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற ரெசிபி சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். அதான் Crispy Potato Balls தான் பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்க குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சுட்டு தோலை உரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச இந்த உருளைக்கிழங்க இந்த கிரேட்டரால் நல்லா சீவி எடுக்க போகிறோம். இதில் நம்ம சீவுறதுனால கட்டிப்படாமல் உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு நல்லா மாவு மாதிரி வரும். இப்போ நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சாச்சு. இப்போ நம்ம அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, சுகர் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், Garam masala half spoon, கொத்தமல்லி ஒரு கையளவு போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அதிலே போட்டுடலாம். ஆரிகானோ போடுங்க, உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாத்தையும் சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். லேசாக எண்ணெய் ஊற்றி அதை நல்லா உருட்டி வச்சுருங்க. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நான் இங்கே பேனில் பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகணும், அப்படி இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும். நல்லா சூடானோன்னு ஒவ்வொரு பாலாக அதில் போட்டுடலாம். இப்போ உடனே கரண்டியை வச்சு கிண்டிடக்கூடாது, அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ நம்ம கரண்டி வச்சு லேசாக எடுத்து விடுங்க. இப்போ நல்லா கிறிஸ்பியாக ஆரம்பிக்குது. மழை நேரத்தில் ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸு சூப்பராக இருக்கும். இப்போ பசங்கள்லாம் வீட்டில் சம்மர் ஹாலிடேஸில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸை பத்தே நிமிஷத்தில் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பொட்டேட்டோ பால்ஸ் நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். லேசான ப்ரௌனாக வந்தவுடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான இந்த பொட்டேட்டோ பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Tomato sauce, green chilli sauce உங்களுக்கு எது வேணுமோ அதை தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. Thank you.